தேசிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் சென்னை வடகோட்டத்தின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. தேசிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் சென்னை வடகோட்டத்தின் செயற்குழு கூட்டம் மாநில செயலாளர் சுகுமாரன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி நேற்று சென்னை சூளையில் உள்ள வேப்பேரி அஞ்சலகத்தில் கோட்ட செயலாளர் வடிவேலு தலைமையில் உதவி தலைவர் கண்ணன் முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோட்ட உதவி செயலாளர் பிரபு, உதவி தலைவர் ஆனந்தன், உதவி செயலாளர் பழனி, உதவி செயலாளர் மனோ பிரபு, உதவி தலைவர் பாஸ்கர், உதவி செயலாளர்கள் ராஜசேகர், உதயகுமார் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் வேப்பேரி அஞ்சலகம் நவீன், தணிக்கை குழு விக்னேஷ், உயர்நீதிமன்ற அஞ்சலகம் சுரேஷ், ஹானஸ்ட் ராஜ், தண்டையார்பேட்டை அஞ்சலகம் அருள், பிளவர் ரோடு அஞ்சலகம் சுரேஷ் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த செயற்குழு கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக அஞ்சல் மூன்றின் செயலாளர் பிரதீப் குமார், மாநில துணைத் தலைவர் நிசார், முன்னாள் செயலாளர் தங்கராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சங்கத்தின் வளர்ச்சி மற்றும் உறுப்பினர்களின் நலன் குறித்து பல கருத்துக்களை எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினர். மேலும் தேசிய அஞ்சல் ஊழியர் சங்கத்தின் சென்னை வடகோட்டம் அஞ்சல் நான்கின் புதிய நிர்வாகிகள் நியமனம் தொடர்பாக ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. இதில் புதிய பொருளாளராக இலக்கியன் அவர்களும் உதவி செயலாளராக அம்மன் ஆகியோரை நியமனம் செய்வதாக ஏகமனதாக கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அவர்களுக்கு பதவி வழங்கப்பட்டது. இச்செயற்குழு கூட்டத்தில் முக்கிய நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டனர்.